உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை சகோதர சகோதரிகளை, நாம் இன்னைக்கு சில சந்தேகங்களை பார்க்கலாம். இது கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இல்லாமல் சந்தேகங்களுக்கு விளக்கம் கூறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 28/8/2024, பகுதி 222. ஐயா வணக்கம். சூரியன் நீசம் சிவராஜ யோகம் வேலை செய்யுமா? சிம்ம லக்கணத்துக்கு லக்னாதிபதியே நீசம், சிவராஜ யோகங்கள் எல்லாம் எப்படி வேலை செய்யும்? இப்ப எனக்கு புத ஆதித்ய யோகம் ஒரு நிபுணத்துவம், தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாதான் வேலை செய்யும், புரியுதுங்களா? ஆக அதாவது நீங்க கிரகங்களுக்கு யோகம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இணைவு. உங்களை நீங்க அங்க இணைச்சுக்கணும். தானா வீட்டுல வந்து அது நமக்கு எதுவும் தர்ம கர்மாதிபதி யோகம் பண்றேன்னு இருந்துட்டு நம்ம இந்த எங்க ஊரை விட்டு வெளில போக மாட்டோம்னா எப்படி வேலை செய்யும்? நன்றி ஐயா. அம்சவேணி, ரஜ்ஜு தட்டினால் மரணமா? நவாம்சம் எதற்கு பயன்படும்? ஓர் ஆய்வு. அருமை, உண்மையிலே அருமைதான். ஏன்னா நவாம்சம் வந்து ஸ்டேட்டஸ், ஒரு ஸ்டேட்டஸை குறிக்கக்கூடியது. தனுசு லக்கணமும் தசாபுத்தியும் பார்த்துட்டு, சார் எனக்கு தனுசு லக்கணம், மீன ராசி, உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி திசையில் தான் பிறந்தேன்கிறார். அவர் எந்த விதமான கேள்வியும் கேட்கவே இல்லை. கேது சந்திரன் சேர்க்கை என்ன செய்யும்? Sir, I have this combination in 7th house Scorpio, can you tell me it is good or not? அவங்க ரிஷப லக்கணமாக இருப்பாங்க. 7ல கேது உச்சம், சந்திரன் நீச்சம், நீச பங்க ராஜ யோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன நட்சத்திரம், உங்களுக்கு அது வந்து திசை நடக்குமா, அது என்ன திசை நடக்குது, இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் என்னுடைய செல்போன் நம்பரில் டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் அனுப்பி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஜாதக பலன் முழுமையாக கேட்டுக்கலாம். சரிங்களா? ரஜ்ஜு தட்டினால் மரணமா? காவியா ஒரு நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. ஐயா உங்களை நேரில் சந்திக்க முடியுமா? எங்களுக்கும் 7 இயர்ஸ் லவ் பண்ணுறோம். விசாக நட்சத்திரம் மேல், பூரட்டாதி நட்சத்திரம் ஃபீமேல், பொருத்தம் இல்லை என்று வீட்டில் சொல்கிறாங்க. உங்களை மீட் பண்ணால் நல்லது நடக்கும் நம்பிக்கை இருக்கு ஐயா. வாருங்கள் சாமி, welcome. என்னுடைய மகளாட்டம் உங்களை வரவேற்கிறேன். அதாவது ஒரு ரூமர்ஸ் ஒன்று பரப்பணும்னா 5 மினிட்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவிடும். தலைச்சம்பையனுக்கு ஆகாது. அவங்க 3 விளக்கு ஏற்றணும், சாயந்தரம் 5 to 6, இப்போ மணி 5 ஆக போகுது சொன்னோம்னு வைங்களேன், 1 ஹவருக்குள்ளார கன்னியாகுமரி வரைக்கும் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்.
ஜோதிடத்தில் இந்த மாதிரி ரச்சு பொருத்தம் பற்றி விளக்கம் நான் கொடுத்து ஒரு 40,000 பேருக்கு, ஏன்னா அந்த வீடியோலாம் நான் ப்ரமோட் பண்ணவே இல்லை எந்த வகையிலுமே. ஃபேஸ்புக்கில் அதில் பணம் கட்டுறதெல்லாம் இல்லை. இயல்பாக 4 வருஷத்தில் 40,000 பேர் பார்த்துட்டு அதில் விளக்கங்களை தெரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கிறாங்க. 4 வருஷத்துக்குள்ளார சாகணுமா வேண்டாமா? அதனால் இறப்புலாம் இந்த நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தை ஏற்படுத்த, அப்படி ஏற்படுத்துச்சுன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் உள்ளவங்க பூரா மாமியார் கல்யாணம் பண்ணி ஒரே மாசத்துல முடிச்சிடணும். மூல நட்சத்திரம் ஆண்கள் கல்யாணம் பண்ணி பெண்கள் வந்து மாமனாரை முடிக்கணும். நடக்குமா? நடக்கிறதா? என் தம்பிக்கு விசாக நட்சத்திரக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான். அவன் என் தம்பிக்கு கீழே இன்னொரு தம்பி இருக்கான். நாங்களே உதாரணமாக சொல்லுகிறோமே. வாங்க காவியா, வாழ்த்துக்கள். கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் தொழில் யார் செய்யலாம்? நானும் மீனம்தான், 100% சரி அப்படின்னு தமிழில் ஒருத்தர் போட்டிருக்கிறார். வணக்கம் ஐயா, என் மகன் மருத்துவம் படிக்க ஆசைப்படுகிறான், வாய்ப்பு இருக்கிறதா? பொள்ளாச்சி, நான் திருப்பூர். தங்களிடம் ஜாதகம் பார்க்க கட்டணம் எவ்வளவு ஐயா? நீங்க படிப்புக்காக நீங்க இந்த கேள்வி பதிலே சொல்லிடுவேன், புரியுதுங்களா? கேள்வி பதிலே இப்ப ஒருத்தவங்க மதுரையிலிருந்து ஒரு பையனுடைய இது, அவன் பேர் வந்து ஸ்ரீதர், கும்ப லக்கணம், மேச ராசி. அந்த பையன் 10 கூடியன் செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்குறான். எடுத்த உடனே என்ன சொன்னேன், இந்த பையனை தயவுசெய்து பயாலஜி குரூப் படிக்க வச்சு அவரை வந்து நீங்கள் மெடிக்கல் லைனுக்கு கொண்டு போயிருங்கன்னு. அவங்களுக்கு ஆனந்த கண்ணீர் பேச்சு வரல. அவங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்ததுக்கு நீட் கோச்சிங்க்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு கேட்கறது தான். எடுத்த உடனே அதை சொன்ன உடனே அவங்க ஸ்டன் ஆகிட்டாங்க. அது மாதிரி உங்கள் மகனை வந்து கூப்பிட்டுட்டே வாங்க. ஜாதகம் பார்க்கறது வந்து இப்போது என்னுடைய ஃபீஸ் அப்படிங்கிறது வந்துங்க ஒருத்தவங்களுடைய தன்மையையும் தரத்தையும் பொறுத்தது. தரம்னா என்ன? வாழ்வாதாரம். அதனால் ஃபீஸ் ஸ்ட்ரக்சருங்கிறது ஃபிக்ஸடாக அங்கே கிடையாது. ஒரு சிலருக்கு ஒருத்தர் கோச்சிட்டே போயிட்டார். அவர் நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன், அப்போ உள்ளார அப்போ வந்து சார் ஜாதகம் பார்க்க எவ்வளோ, இப்போ ஜாதகம் பார்க்க எவ்வளோன்னாரு. சார் எவ்வளோன்னு சொல்ல முடியாது, அது ஒரு சிலருக்கு நானே காசு கொடுத்து அனுப்பியிருக்கேன்னு. இல்லைங்க நீங்கள் எனக்கு தர வேண்டாம் சார், நான் உங்களுக்கு தரேன், அதான் எவ்வளோன்னு கேட்டேன். அவர் என்னை புரிஞ்சிக்கல, அவர் கடைசியில் வரவே இல்லைங்க, வரவே வேண்டாம். அதனால வாங்க, படிப்புக்காக வரும்பொழுது எப்போதுமே நேரில் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50% குறைவாக வாங்கிக்குவேன். சரிங்களா? 24/9/2006.
சித்திரை நட்சத்திரம், 10ஆம் பாவாதிபதி இந்த இடத்துல 8ஆம் பாவகத்தில் ராகுனுடைய திசை. சரிங்களா? ராகு 2029 வரைக்கும் மெடிக்கல் ரிலேட்டடாக சப்போர்ட் பண்ணும். சித்திரை நட்சத்திராதிபதி உங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக சப்போர்ட் பண்ணும். 10இல் குரு நல்ல சர்வீஸ் ஓரியன்ட், அதாவது மருத்துவ சேவை, மகோன்னத சேவை. அதனால சன்னு வந்து நீங்கள் படிக்க வைக்கலாம். மருத்துவம் படிக்கலாமா? படிக்கலாம் ஐயா. நல்ல உள்ளம். மத்திய அரசு இலவச கட்டிய வீடும் தருகின்றது ஐயா. அதாங்க ஐயா, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சீனியர் சிட்டிசன் நீங்கள் மத்திய கவர்மெண்ட்ல இலவச வீடுக்கு தகுதிகள் உண்டு. அதுக்கு உண்டான விஓலேருந்து போய் பார்த்து ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். சரிங்களா? சிவக்குமார், பிரியா டைம் அருப்புக்கோட்டை கொடுத்துட்டாங்க. கடன் எப்போ தீரும் ஐயா? நீங்க சொன்னா மனம் நிம்மதியாக இருக்கும் ஐயா. அதாவது ஒரு சிலருக்குங்க வாக்கு பலிதம்னு ஒன்று உண்டு. ரெண்டாவது சொல்ல வேண்டிய விதத்துல சொல்றதுன்னு ஒன்று இருக்கு. அடுத்தது கடன் அது எப்படி அடையும் நினைச்சிட்டே இருக்கிறத விட எப்போ அடையும் எப்பொழுது அடையுங்கிறத விட எப்படி அடையுங்கிறத யோசிக்கணும். சரிங்களா? இப்போ இவங்களுக்கு ஏன் இந்த கேள்வி? கடன் 6ஆம் பாவகம் வேலை செய்தா 17/6/87. ஏன் உங்களுக்கு இப்போ உட்காந்து உங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுகிறேன்னா 200 வீடியோக்கள் வந்து ஜோதிட ஆர்வலர்கள் ஸ்க்ரீனை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக போட்டேன். இதுக்கப்புறம் வாடிக்கையாளர்களுக்கு ஸ்க்ரீனுக்கு சம்மந்தம் கிடையாது. வாடிக்கையாளர்கள் அது ஏதோ கட்ட அனுப்பிறீங்க என்னன்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவை பிரியா மாதிரி வாக்கு பலிதம். என்னுடைய பதிலுக்காக 200 வீடியோ நான் போட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு 222வது வீடியோ ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம பேசுகிறோம். 6:17 ஈவினிங் 12/6/18. அவங்க பிரியாவுக்கு வந்து 6ஆம் பாவகம் கெட்டிருக்கணும். 6ஆம் பாவாதிபதி திசாபுத்தி நடக்கணும். என்னன்னு பார்ப்போம். இப்போ புதனுடைய திசை உங்களுடைய லக்கணத்துக்கு அட்டமாதிபதி 8 குடையவன், கேதுனுடைய புத்தி, அடுத்தது சுக்கிர புத்தி வரும்பொழுது உங்களுக்கு சப்போர்ட், கூட்டாளிகள், நண்பர்கள், அதாவது 23/6/2025 34 மாதங்களுக்குள் உங்களுடைய கடன் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. புரியுதுங்களா? உங்களுடைய வருமானம் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. என்ன எஃபோர்ட் போடுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கிரகங்களுடைய கூற்று உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆக அது ஒரு போன் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் தெளிவாக ஜாதகத்தை பார்த்துக்குங்க.
Torn into pieces, unable to find proper profession. ரிஷப லக்னம். கேள்வி பதில்ல அருள் செல்வன். வணக்கம் ஐயா. கடன் இருக்கிறது எப்போது தீரும்? இவங்களும் அதான் கேட்குறாங்க. கடன் அப்போ பிரியாவுக்கு வந்து பொதுவாக எட்டுக்குடையவனுடைய திசா புத்தி போயிட்டு இருக்கு. கேது புத்தி சரியில்லை. புதன் புத்தி சுக்கிர புத்தி வரும்போது ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். 28/5/1968, பாண்டிச்சேரி. 12/12 பிறந்திருக்கிறாங்க பாண்டிச்சேரியில். ரோகிணி நட்சத்திரம். இவங்களுக்கு கடங்காரன் உச்சம் பெற்று வலிமையாக இருக்கிறாங்க. பெயர் வந்து அருள் செல்வம். கடன் வந்து உச்சம் பெற்று ஸ்ட்ராங்கர். ஆறுக்குடையவன் உச்சம். கும்ப லக்கணம், ரிஷபராசி. சந்திரனுடைய புத்தி 10/10/2025 வரைக்கும். பார்த்தீங்களா, அவர் கும்ப லக்கணத்துல பிறந்து ஆறுக்குடையவனுடைய திசா புத்தி நடக்கணும்னு சொன்னோம். ஆறுக்குடையவனுடைய புத்தி தான் நடந்துகிட்டு இருக்கு. அது நாலாம் இடத்துல உச்சம் பெற்று வலிமையா இருக்கு. நாலாம் இடம்ங்கிறது இடம், வீடு, வாகனங்கள் ஏதாவது வித்தோ அந்த கடனை அடைக்கலாம். அதுபோக இவருக்கு வந்து ப்ராப்பராக பிஸ்னஸ் நல்லா ஆச்சுன்னா மல்டிபிள் பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 10 குடையவன் ரெஸ்டாரண்ட், உணவகம், இந்த மாதிரி சார்ந்தது, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் பண்ணலாம். பட் அந்த 10/10/2025க்குள்ளார ஓரளவுக்கு கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன தொழில் பண்ணுறீங்கிறத நான் சொன்னது ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு கீழே கமெண்ட்ஸில் போடுங்கய்யா. பஞ்சவர்ணம் 12/5/83, 10:10 PM. வேலை எப்போ கிடைக்கும்? என்ன பரிகாரம் பண்ணலாம்? ஃப்ரம் மலேசியா. மேஷம், பரணி, தனுசு லக்கணம். தெளிவாக கொடுத்துட்டாங்க. மலேசியாவில் பார்த்தீங்கன்னா நம் தமிழர்கள்லாம் இறை பக்தர்கள் ரொம்ப ஜாஸ்தி. அவங்கெல்லாம் வந்து பினாங்களெல்லாம் காவடி எடுத்தாங்கன்னா அந்த இதில் கேஎல்ல பார்த்தீங்கன்னா அந்த காவடியெல்லாம் அந்த அளவுக்கு காவடி நம்ம இங்கே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு பக்தி பரவசத்தோட மலேசிய தமிழர்கள் தமிழச்சிகள் இருப்பாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த பக்தி யோகத்தில் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் என்ன பரிகாரம், உங்களுக்குன்னு பிடித்த தெய்வம், ஜாதக ரீதியான எந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம்னு நான் சொல்கிறேன். பிறந்த ஊர் மலேசியா, கோலாலம்பூர்.
பரணி நட்சத்திரம், மேசராசி, தனுசு லக்கணம், முருக கடவுள் மேசராசிக்கு உண்டானது. சரிங்களா? உங்க ராகு திசையில சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. ராகு 7ஆம் இடத்துல. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வேலை எப்போ கிடைக்கும், என்ன பரிகாரம் பண்ணலாம்னு, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியினுடைய திசை வரும்பொழுது அதுதான் நல்ல முன்னேற்றத்தையும் மேன்மையும் கொடுக்கும். ராகு என்பது 7ஆம் இடத்தில், 7ஆம் இடம் எதிரி பாவகம். உங்களால் அடுத்தவங்களுக்கு ஆதாயம். உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு யாராலையும் முடியாது. சரிங்களா? ஆக இந்த சந்திரன் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதி. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கிடைத்த வேலைக்கு போய்விடுங்கள். அந்த வேலை அதுவரை ஒரே இடத்தில் நிலைக்காது. சந்திரன் எப்போதுமே மாறும் குணம் உடையது. அதனால சில காலங்கள் அங்கே இருங்க. அப்புறம் நான் மலேசியா வந்து உங்களை சந்திக்கிறேன். அல்லது நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் கீழே போயிட்டுருக்கோம், அந்த நம்பரில் பர்சனலாக அந்த டேட்டா பார்த்தெல்லாம் சாட் பண்ணி கேளுங்க. Good morning sir, good morning. Arunkumar, date of birth 31/8/85, 11:20 PM, Bangalore. No marriage, please answer me. ஏன் திருமணம் நடக்கவில்லை? 7ஆம் பாவகத்தில் தீயக்குள், 7ஆம் பாவாதிபதி கிடனும். 23/20 பெங்களூர். இவர் வந்துங்க ரிஷப லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 4ஆம் இடத்துல வலிமையா இருக்கு. சனி 22 வயசு வரைக்கும் புதன் திசை தான் போயிட்டு இருக்கு. இவருடைய ஜாதகத்துல பாவகத்துல எந்த கோள்களும் மாறலையா அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி கட்டத்துல 7ல 7ஆம் இடம் சுத்தம், பாவகத்தில் 7இல் சனி. 7இல் சனி இருக்கும் பொழுது டோட்டலா பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படின்னு ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். அந்த 7இல் சனி இருந்தால் தாமத திருமணம். இவருக்கு வெறுமனே ஜாதகத்தை பார்ப்பவர்கள் உங்களுக்கு லக்கண சுத்தம், 2ஆம் இடம் சுத்தம்னு பாவகத்தை பார்க்கணும். 6ல இருக்கக்கூடிய சனி 7ஆம் இடத்துல இருக்கு. 7ஆம் பாவாதிபதி செவ்வாய் 5ஆம் பாவாதிபதியோட சேர்ந்து பாவகத்துல இருக்கு. ஆக்சுவலி இது வந்து ஒரு லவ் மேரேஜுக்கு உண்டான அமைப்பு. இதே மலேசியாவா இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக அது லவ் மேரேஜ் ஆகியிருக்கும். சரிங்களா? அடுத்தது இவருக்கு வந்து மீன ராசி. அந்த மாதிரி லவ் அஃபேர்ஸில் மேக்சிமம் மீன ராசிக்காரர்கள் விரும்புவதில்லை.
அதுக்கு அடுத்தது இப்போ புதனுடைய திசை போயிட்டு இருக்கு. புதன் அப்படிங்கிறது அந்த சூரியன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கையில் இருக்கிறார். அந்த சனி ஏழில் இருப்பதால் உங்களை விட ஸ்டேட்டஸ் குறைவான இடத்துல வரன் வந்திருக்கும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு முறை டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கொடுத்து ஜாதகத்தை பாருங்கள். தெளிவாக உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன். ஏன்னா இது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சந்தேகத்தை தீர்ப்பதற்கு உண்டானது. அதில் வந்து நம்ம ரொம்ப நேரம் பேச முடியாது. எனவே நேயர்களே, 222வது பகுதியில் சில கேள்விகளுக்கு பதிலளித்தோம். இனி அடுத்தது 223வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.